இப்படி தோத்துக்கிட்டே இருக்கீங்களேயா? இப்படி தாங்க csk ஃபேன்ஸு பயங்கரமாக புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் csk வோட தொடர் தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். csk இம்பிட்டு மேட்ச் தோற்றுருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்க பவர் பிளேயில் சொதப்புனதாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் மட்டும்தான் பவர் பிளேயில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மூணு மேட்ச்லையும் மாற்றி மாற்றி விக்கெட்டையும் விட்டு கொடுத்துட்றாங்க, ரன்னும் அடிக்க மாட்றாங்க. இது மாதிரி பவர் பிளேயில் சொதப்புனனால தான் தொடர்ந்து மூணு மேட்சையும் தோத்துட்டாங்க. இப்போ பவர் பிளேயில் இந்த அளவுக்கு சொதப்புறதுக்கு csk க்கு என்ன தெரியுமா காரணம்? இவங்களோட டாப் ஆர்டர் சரியில்லைங்க. ஓப்பனிங்கில் ருத்ராஜ் காயக்வாடு கிளம்புறாங்கணும், ஆனால் அவர் ஓப்பனிங்கில் கிளம்புறங்காம ஒன் டவுனாக அவர் வராரு. நம்பர் த்ரீ பேட்ஸ்மேனாக கிளம்பிறங்க வேண்டிய ராகுல் திரிபாதியை ஓப்பனிங்கில் போட்டு டெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் டெஸ்ட் பண்ணால் எப்படி பவர் பிளேயில் நல்ல ரன் வரும்? அதனால் பவர் பிளேயில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா ஓப்பனிங்கில் கண்டிப்பாக ருத்ராஜ் காயக்வாட் கிளம்புறங்கணும். அவர் கூட கான்வே, ரச்சின் ரவீந்திரா இவங்க தான் ஓப்பனிங்கில் வந்து கிளம்புறாங்கணும். ஒன் டவுனாக ராகுல் திரிபாதி கிளம்புறங்கனாருன்னு வச்சுக்கோங்களேன், ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் அதிரடியாக விளாண்டுவாங்க. சப்போஸ் விக்கெட் போயிடுச்சு அப்படின்னா திரிபாதி இன்னிங்ஸை ஸ்டடி பண்ணி ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி csk வோட டாப் ஆர்டர் இருந்தால் தான் பவர் பிளேயில் நல்லா ஸ்கோர் வரும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தாங்க. csk வோட டாப் ஆர்டர் தான் பிரச்சனையாக இருக்குன்னு பார்த்தா csk வோட லோவர் ஆர்டரு அதை விட பிரச்சனையாக இருக்குங்க. ஜடேஜா, தோனி ரெண்டு பேருமே பயங்கரமாக சொதப்புறாங்க. தோனி வந்து நம்பர் செவன் பேட்ஸ்மேனாக களமிறங்கினாலும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸாக கொடுக்க மாட்டுறாருங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு, பொறுமையாக ஆடுறாரு. அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு சிக்ஸு ஒரு ஃபோர்னு சொல்லி இந்த மாதிரி அடிக்கிறாரு. இவர் அடிக்கிறது இவரோட ஃபேன்ஸுக்கு வேணால் சந்தோஷத்தை ஏற்படுத்தும், ஆனால் இவர் இந்த மாதிரி விளையாடுறது கண்டிப்பாக csk க்கு நல்லது கிடையாதுங்க. எப்பயுமே நம்பர் செவன் பேட்ஸ்மேனாக களமிறங்குற பேட்ஸ்மேன் வந்து ரொம்பவே க்ரூஷியலான பாயிண்டில் வந்து இறங்குறாரு. ஏன்னா நம்பர் செவனாக எந்த பேட்ஸ்மேன் களமிறங்கினாலும் சரி அவங்க வந்து பால் ஒன்லேருந்து அடிக்கணும். ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி, செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி. ஏன்னா ஃபஸ்ட்டு வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் இன்னிங்ஸை ஸ்டடி பண்ணி விளையாடுவாங்க. செவன்த்து பேட்ஸ்மேனாக யார் கிளம்புறாங்களாங்களோ அவங்க தான் நல்ல ஒரு அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும். அப்படின்னா தான் ஸ்கோர் வரும். ஆனால் அந்த மாதிரி csk வோட லோவர் ஆர்டர் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. தோனியும் சரி ஜடேஜாவும் சரி ரெண்டு பேருமே பயங்கரமாக வந்து சொதப்புறாங்க. அதனால் தோனி செவன்த்து பேட்ஸ்மேனாக வராரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் பால் ஒன்லேருந்து அடிக்கணும், நல்லா அதிரடியாக வந்து விளையாடணும். அது மாதிரி அதிரடியாக விளையாட முடிஞ்சால் மட்டும்தான் தோனி வந்து செவன்த் பேட்ஸ்மேனாக கிளம்புறங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வேறு ஒரு பேட்ஸ்மேனை தாங்க கொண்டு வரணும், வேறு வழியே இல்லைங்க. சரி, பேட்டிங்கில் தான் பிரச்சனை இருக்குது, பவுலிங் நல்லா இருக்கான்னு பார்த்தா பவுலிங்லாம் நல்லா தாங்க வந்திருக்கு. ஆனால் பவுலர்ஸை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா வந்து csk க்கு வந்து தெரியல. ஏன்னா நேற்று மேட்ச்சில் டீமில் மூணு ஸ்பின்னர்ஸ் வந்து இருந்தாங்க. ஆனால் அந்த மூணு ஸ்பின்னர்ஸு எம்புட்டு ஓவர் தெரியுமா பவுலிங் போட்டிருக்காங்க?
மூணு ஸ்பின்னர்ஸ் சேர்ந்து வெறும் எட்டு ஓவர் தாங்க பவுலிங் போட்டிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தாங்க நமக்கு ஒன்றுமே புரியல. இப்போ மூணு ஸ்பின்னர்ஸை ஏன் டீமில் வச்சுருக்கோம்? இவங்க மூணு பேருமே நாலு நாலு ஓவர் போடுவாங்க, இவங்களே பன்னெண்டு ஓவர் போட்டுருவாங்க. சென்னை பிச்சு ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னா மூணு ஸ்பின்னர்ஸை டீமுக்குள்ளே வந்து வச்சுருக்கோம். ஆனால் இப்படி எட்டு ஓவர் வந்து பவுலிங் போடுறதுக்கு எதுக்கு மூணு ஸ்பின்னர்ஸ் டீமில் வந்து இருக்கணும்? இதுக்கு ரெண்டு ஸ்பின்னர்ஸை மட்டும் டீமில் வச்சுக்கிட்டு இன்னொரு ஸ்பின்னரை போடுறதுக்கு பதிலாக ஒரு ஃபாஸ்ட் பவுலரையோ இல்லை ஒரு ஆல்ரவுண்டரையோ போட்டு போயிடலாம்ல. அப்போ வந்து கொஞ்சம் டீம் ஸ்ட்ராங்கான மாதிரி இருக்கும்ல. ஏன் தான் csk இப்படி சொதப்புறாங்களோ தெரிலங்க. கண்டிப்பாக csk இனி வரப்போகிற மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா டீமில் நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணணும். நம்ம சொன்ன மாதிரி top order, lower order, bowling சொல்லி எல்லா விஷயத்துலையுமே சேஞ்சஸ் வந்து பண்ணணும். இது மாதிரி சேஞ்சஸ்லாம் பண்ணி அடுத்தடுத்த மேட்ச் விளாண்டாதான் சிஎஸ்கேனால் ஜெயிக்க முடியும். இல்லைப்பா நாங்கள் எந்த சேஞ்சும் பண்ண மாட்டோம், இப்படியே தான் எல்லா மேட்சும் விளாடுவோம்னு சொல்லி csk வீம்பாக விளாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டோர்னமெண்ட்டில் ஆல்ரெடி ஒம்போதாவது இடத்த பிடிச்சிட்டாங்க. கடைசி இடத்துக்கு கூட csk போக வாய்ப்பு இருக்குங்க. அதனால் csk பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஹேட்ரிக் தோல்வியை ஒரு அலார்மிங் சுச்சுவேஷனாக எடுத்துகிட்டு அடுத்த டீமில் நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவோட தொடர் தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.